அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி kuwait தீயணைப்பு படையின் பிரிகேடியர் ஜெனரல் விடுத்த முக்கிய எச்சரிக்கை, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து kuwait இல் வெளிநாட்டவர்கள் இரண்டு திருமணம் செய்யலாம், லீகலாக பாஸ்போர்ட்டில் இரண்டு மனைவியின் பெயரை சேர்க்க முடியும். அடுத்து அப்துல்லி ஏரியாவில் நிகழ்ந்த சோக சம்பவம். அடுத்து விசா இல்லாமல் நுழைந்த 99 வெளிநாட்டவர்கள் மற்றும் இரண்டு குடிமகன்கள் கைது. அடுத்து ஹாதிம் விசா தொடர்பான மிக முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait தீயணைப்பு படையின் மக்கள் தொடர்பு மற்றும் ஊடகத்துறையின் இயக்குநர் பிரிகேடியர் ஜெனரல் முகமது கரீப் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் அளித்த பேட்டியில், குழந்தைகளை தனியாக கடற்கரையில் விளையாட அனுமதிப்பது, நீச்சல் குளங்கள் மற்றும் பண்ணைகளில் தனியாக விளையாடவோ நீச்சல் அடிக்கவோ அனுமதிக்க வேண்டாம் என குவைதிகள் மற்றும் வெளிநாட்டவர்களை பிரிகேடியர் ஜெனரல் முகமது கரீப் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஏனென்றால் கோடை காலத்தில் நீரில் மூழ்கி மரணிக்கும் சம்பவம் அதிகம் ஏற்படுவதால் பாதுகாப்பு கருதி பெற்றோர்கள் சிறுவர்களை தனியாக விட வேண்டாம் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. மேலும் அவசர தேவைக்கு 112 என்ற நம்பரை தொடர்பு கொண்டு உதவி பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், நேற்று அப்தலி ஏரியாவில் உள்ள ஹைவே சாலையில் நடந்த வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விபத்து குறித்து விசாரணை தொடங்கியுள்ளதாக அப்தலி காவல்துறை தெரிவித்துள்ளது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, நேற்று உங்க சேனல்ல ஒரு நியூஸ் போட்டிருந்தீங்க, பாஸ்போர்ட்ல ஸ்பௌஸ் நேம், அதாவது மனைவியின் பெயரை நம்ம பாஸ்போர்ட்ல சேர்ப்பதற்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவையில்லை என்று. பிராணபத்திரத்தில் நமது ஆதார் டீடைல்ஸ், அதுபோல ஓட்டர் ஐடி டீடைல்ஸ், அதுபோல ஒய்ஃபுடைய டீடைல்ஸ் எல்லாம் சேர்த்து புகைப்படம் மற்றும் கையெழுத்து இட்டால் போதும், நம்ம பாஸ்போர்ட்ல ஒய்ஃப் பேரை சேர்க்க முடியும்னு. இதில் என்னுடைய டவுட், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு, ஒன்று ஊரில், இன்னொன்று kuwait இல். என்னுடைய இரண்டு மனைவியின் பெயரை நான் பாஸ்போர்ட்டில் சேர்க்க முடியுமா? என் பேர் சான் பாஷான்னு கேட்டிருந்தாரு. இந்திய சட்டப்படி சேர்க்கலாங்க, ஆனால் ஒன்லி ஃபார் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, முஸ்லீம் அல்லாத நண்பர்களுக்கு கிடையாது. அடுத்த தகவல், இந்த ஆண்டு ஹஜ் புனித பயணம் செய்பவர்களின் எண்ணிக்கையை சவுதி அரேபிய அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. அரபத்திரிகையில் வெளியான தகவல்படி 1.67 மில்லியன் மக்கள் ஹஜ் யாத்திரையை செய்துள்ளார்கள். அதாவது 16,70,000 பேர் இந்த முறை புனித ஹஜ் பயணத்தை முடித்துள்ளார்கள். அதுபோல சவுதி அரேபியா முழுவதும் செய்யப்பட்ட அதிரடி செக்கிங்கில் ஹஜ்ஜிக்கான நுழைவு விசா இல்லாமல் மக்காவிற்குள் நுழைய முற்பட்ட 2,69,000 பேரை சவுதி காவல்துறை தடுத்து நிறுத்தியுள்ளது. அதுபோல ட்ரக்குகளில் மறைத்து வைத்து ஹஜ் செய்ய ஆட்களை சவுதி அரேபியா அழைத்து வந்த இரண்டு சவுதி குடிமகன்கள் மற்றும் 99 வெளிநாட்டவர்களை சவுதி காவல்துறை கைது செய்து அபராதம் விதித்துள்ளது. இப்ப நீங்க பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. கூழாங்கலை கொண்டு வரும் இரண்டு பெரிய ட்ரக்குகளில் 99 வெளிநாட்டவர்களை மறைத்து வைத்து கொண்டு வந்துள்ளார்கள். ஹஜ் செய்ய சவுதி வரும் வெளிநாட்டவர்கள் ஹஜ் செய்வதற்கான முறையான ஹஜ் விசாவை வைத்திருந்தால் மட்டுமே அவர்கள் ஹஜ் செய்ய முடியும். அதை விட்டுட்டு மற்ற விசாக்கள் உள்ளவர்கள் ஹஜ் செய்ய முடியாது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. நண்பா, ஒரு தகவல், நான் காதிம் விசாவில் வீட்டு டிரைவராக வேலை செய்கிறேன், வீடு சரியில்லை, வேறு வீட்டில் டிரைவராக வேலை செய்ய மாற முடியுமா? கஃபில் அனுமதி தர மாட்டாங்க, இதிலிருந்து தப்பிப்பது எப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, குவைத்துடைய வீட்டு தொழிலாளர் சட்டப்படி காதிம் விசா வீட்டு டிரைவரோ ஹவுஸ் பாயோ வீட்டு பணிப்பெண்ணோ யாராக இருந்தாலும் உங்களோட ஸ்பான்சரான குவைத்தி பாபா மாமாவின் அனுமதி இல்லாமல் உங்களால் வேறு வீட்டுக்கு வேலைக்கு மாற முடியாது. குவைத்தி அனுமதி தரவில்லை என்றால் உங்களுக்கு வேறு ஆப்ஷன் எதுவும் கிடையாது. ஒன்று ஊருக்கு போகணும், அப்படி இல்லைன்னா அதே வீட்டில் வந்து வேலை செய்யணும். இதுதாங்க குவைத்துடைய தொழிலாளர் சட்டம். சில மனிதாபிமானமுடைய குவைத்திகள் நமக்கு வேலை பிடிக்கவில்லை என்றால் வேறு வீட்டுக்கு மாற அனுமதி கொடுப்பாங்க.
சிலர் பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு அனுமதி கொடுப்பாங்க. சில பேர் வந்து மாயபி ஃப்ளூஸ் காசை எல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு நல்ல மனசோட வந்து வேறு வீட்டுக்கு மாற அனுமதி கொடுப்பாங்க. குவைத்தி மனது வைத்தால் மட்டுமே வேறு வீட்டுக்கு மாற முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 12,300 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 48 kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 14,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 63 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 13,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 50 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 12,800 ரூபாய்க்கு kuwait ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 52 kuwait தினாருக்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 39 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 45 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 30 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 278 ரூபாய் 24 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 969 ரூபா 93 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 325 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 559 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.